ஊத்துக்கோட்டை அருகே பட்டாசு வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிய சகோதரர்களை கஞ்சா போதை ஆசாமிகள் வழிமறித்து தகராறில் ஈடுபட்டு கத்தியால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த கூனிப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ராமாஞ்சி கண்டிகை கிராமத்தை சேர்ந்தவர்கள் விஜயகுமார், முருகன். சகோதரர்களாகிய இவர்கள் இருவரும் இன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி கொண்டாடுவதற்காக பட்டாசு வாங்கிக் கொண்டு வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கூனிப்பாளையம் பகுதியில் வரும்போது கஞ்சா போதையில் இருந்த சிலர் வாகனத்தை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது இரு தரப்புக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் சிலர் அரிவாளால் விஜயகுமார் மற்றும் முருகனை கை, தலையின் பின்புறம் என பல்வேறு பகுதிகளில் வெட்டியுள்ளனர். பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்திலிருந்து வந்தவர்கள் அவர்களை மீட்டு கட்சூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வந்த பென்னலூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி தலைமறைவாக உள்ள கஞ்சா போதை ஆசாமிகளை தேடி வருகின்றனர்.